வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பாதுகாப்பு குறைபாடின் காரணமாக நானூற்றி ஒன்பது பள்ளி வாகனங்களுக்கு தகுதி சான்று வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்து ஆண்டுகளுக்கு ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் செல்போன் பேசியபடி கார் ஓட்டியதால் டிடிஎஃப் வாசன் அவர்களை மதுரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இன்று தொடங்கியது. சர்வதேச செஸ் போட்டியில் மூன்றாவது சுற்றில் இந்திய வீரர் பிரக்ஞானந்தா அவர்கள் முன்னாள் உலக சாம்பியன் கார்ல்சனை வீழ்த்தினார். தமிழகத்தில் மாணவர்களுக்கு அவர்கள் படிக்கும் பள்ளிக்கே சென்று ஆதார் அட்டை வழங்குவதற்காக பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு என்ற புதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் முன்னூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை ஒரு ரூபாய் இருபது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் புதிதாக மயிலாடுதுறை, திருப்பத்தூர், தென்காசி, பெரம்பலூர், அரக்கோணம், ராணிப்பேட்டை உட்பட ஆறு மருத்துவக் கல்லூரிகளுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கோருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் நாற்பத்தி ஐந்து மணி நேர தியானத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று தொடங்குகிறார். சென்னை மாநில கல்லூரியில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வின்ஃபாஸ்ட் மின்சார வாகன தொழிற்சாலை கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி அந்நிறுவனம் விண்ணப்பித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் ஐநூற்றி பதினோரு முகாம்கள் மூலம் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று நாள் பயணமாக இன்று கன்னியாகுமரிக்கு வருகை தர உள்ளார். தமிழகத்தில் பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் வாகனத்தின் ஆர்சி உடனடியாக ரத்து செய்யும் நடைமுறை ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது என்றும், மேலும் பிடிபட்ட சிறாருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஆண்கள் ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி கிரிக்கெட் ஓவர்களின் இடையே பந்து வீசும் அணி எடுத்துக்கொள்ளும் நேரத்தை கட்டுப்படுத்த புதிய விதியான ஸ்டாப் கிளாக்கை ஐசிசி கட்டாயமாக்கியுள்ளது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் வருகின்ற ஜூன் மூன்றாம் தேதிக்குள் மாணவர் சேர்க்கையை உறுதி செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. டெல்லியில் குடிநீரை வீணாக்கினால் இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்விதிமுறை இன்று முதல் அமலுக்கு வர உள்ளது. ஏற்காடு அண்ணா பூங்காவில் அமைக்கப்பட்ட மலர் கண்காட்சியானது இன்றுடன் நிறைவடைகிறது. மக்களவைத் தேர்தலுக்கான ஏழாம் கட்ட கடைசி தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் இன்று மாலையுடன் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைகிறது. வருகின்ற ஜூன் ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய தேதிகளில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருச்சி மற்றும் நாமக்கல் ஆகிய ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நேற்று தலைநகர் டெல்லியில் வெப்பநிலை ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸ், அதாவது நூற்றி இருபத்தி ஆறு ஃபாரன்ஹீட் அளவு என்ற வரலாறு காணாத அளவை எட்டியது. இன்று பழனி முருகன் சுவாமி கோவிலில் ரோப்கார் சேவை இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் ஜாமீன் நீட்டிப்பு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. தமிழகத்தில் உள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் டிப்ளமோ படிப்புகளில் மாணவர்கள் சேர்க்கைக்கு விண்ணப்பிப்பதற்கு நாளை கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் வெப்ப அலை வீசுவதன் காரணமாக ஜூன் எட்டாம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகையொட்டி கன்னியாகுமரியில் சுற்றுலா படகு சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இதுவரை இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எட்டு மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கோடி ரூபாய்க்கான வங்கிக் கடன் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.